நடுவர் அவர்களே, எங்க எதிரணியினர் ரொம்ப காரசாரமா பேசினாங்க.
ம். ம்.
அவங்க பேசும்போது அது உண்மைதானோன்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கும்.
அப்ப அது கட்டுக்கதையா?
நம்பிடாதீங்க ஐயா, நம்பிடாதீங்க.
நான் வேற நம்பிட பார்த்தேன்.
அது ஒரு மாயை.
ம்.
உண்மை மாதிரி பேசி பொய்ய நம்ப வைக்கதான் அந்த எதிரணி கூட்டம் பேசுறாங்க.
ம். ம். ம்.
சிக்கிடாதீங்க, சின்ன பின்னமாகிடுவீங்க, பாத்துக்கோங்க.
நல்ல நேரம் சொல்லிட்டீங்க. ம்.
நம்ம பெரிய அக்கா மலர் பேசினாங்க.
ம்.
எதிரணியினரான எங்களை நல்ல குணமுள்ளவங்கன்னு சொன்னாங்க.
ஆமா.
குணம் இருப்பவர்கள் தங்கமானவர்களாம்.
ம்.
பணக்காரர்களையா தங்கமானவங்கன்னு சொல்றோம், குணமுள்ளவங்களை தான் தங்கமானவர்கள்னு சொல்லுறோமா.
ம்.
நடுவர் அவர்களே, நல்ல குணமானவங்களை நல்ல குணமானவங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு தங்கமானவங்கன்னு சொல்லணும்?
ம். ஆமா. ஆமா. அதுல எதுக்கு உங்களுக்கு ஒரு சாயம் பூசுறியே?
அதானே, தங்கம் தான் குணத்தை விட மதிப்பு அதிகமானதுன்னு தெரிஞ்சுதானே நீங்க அதை சொல்றீங்க, அந்த பட்டம் சூட்டுறீங்க.
ம். ம். அதுல ஒரு தங்கத்தை வச்சு அப்படியே சாயம் பூசிக்கிடுறது.
அப்ப எது நடுவர்களே உயர்ந்தது?
ம்.
தீர்ப்பு சொல்லும் போது யோசிச்சுக்கோங்க.
ம். பாயிண்ட குறிச்சுக்கிடுறேன்.
அப்புறம் சொன்னாங்க, பணம் மாறி மாறி போகுதான், ஒரே இடத்துல நிக்காதான்.
ம். ம். ம்.
ஒரு விஷயம் தெரியல அவங்களுக்கு, பணம் ஒரே இடத்துல தேக்கி வச்சிருந்தா கரையும் அரிச்சிரும், அது செல்லாம போயிடும்.
ம். ஆமா. ஆமா.
அந்த ஒரு புத்திசாலித்தனத்துல தான் நாங்க பணம் முக்கியம்னு அதை உணர்ந்து ரொட்டேஷன்ல விட்டு சம்பாதிச்சிட்டு இருக்கோம்.
ம்.
இது கூட அவங்களுக்கு தெரியல நடுவர் அவர்களே.
ம். வட்டி கூட்டி சம்பாதிக்கிறீங்களா?
அப்புறம் என்ன சொன்னாங்க, ஃபாதர் வந்து நன்கொடை கொடுத்த நல்லுள்ளங்களுக்கு நன்றின்னு சொன்னாங்களாம்.
ம். ம்.
நல்லுள்ளங்கள்னு சும்மா குணவாதிகளே சொல்லிட்டு போனாங்க, நன்கொடை கொடுத்த நல்லுள்ளங்களுக்கு நன்றின்னு சொன்னாங்களா இல்லையா?
ம். ம். அந்த முன்னாடி உள்ள லைனை ஏம்மா மறைச்சிட்டீங்க?
அப்போ அங்க எங்க எது சிறந்தது நடுவர் அவர்களே?
ம்.
நம்ம நடுவர் வந்து நம்மளை சிரிக்க வைக்கிறாங்களா, அது அவங்க மகிழ்ச்சியா இருக்காங்களா, நல்ல குணம் இருக்கிறதுனாலதான் அதெல்லாம் அவங்க பண்றாங்களா.
ம். ம். ஆமா. 1 கிலோ உங்க குணத்தை வச்சு 1 கிலோ பருப்பு வாங்கி காமிங்க பாப்போம் நாளைக்கு.
அதானே இந்த திருவிழா செலவுக்கு டப்பு, அதான் துட்டு துட்டு.
ம். ம். ம்.
இது வந்து அவங்க மனைவி கையில ஒரு 1 லட்சம் கொடுக்காம வந்திருக்கட்டும் பாப்போம் நடுவர்.
ம். ம்.
அவங்க முகம் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
ம்.
புன்னகையாவா இருக்கும், உப்பெல்லாம் வீங்கி போயிருக்கும், அடி அந்த அளவுக்கு விழுந்திருக்கும்.
ம். அதான். காஞ்சி போன ஓலை மாதிரி இருந்திருக்கும். ம்.
இது தெரியல அவங்களுக்கு.
ம்.
நம்ம சின்னக்கா சாரதி வேற சொல்றாங்க, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுமா, அந்த சுவரையே பணம் இருந்தாதான் கட்ட முடியும்.
ம். ம். ஆமா.
இது தெரியல அவங்களுக்கு.
ம்.
திருமணத்தில் பணமும் நகையுமா மகிழ்ச்சியை கொடுக்கிறது?
ம்.
கறி குழம்பு சாப்பாடு தான் மகிழ்ச்சியை கொடுக்குதான்.
ம்.
இவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க தான் செய்யும்.
ம்.
ஏன்னா இவங்க திங்க தானே போனாங்க, செலவு பண்ணவனுக்கு தானே வயிற்றுல புளிய கரைக்கும்.
ம்.
அவன் கல்யாணம் நடத்தினவன் தானே செலவு பண்ணான், அவனுக்கு தான் வயிற்றுல புளிய கரைக்கும்.
ஆமா. ஆமா. ம்.
இவங்களுக்கு அது மகிழ்ச்சியை தான் கொடுக்கும் நடுவர் அவர்களே.
அதானே.
இவங்களுக்கு என்ன தெரியும்?
ம்.
குழந்தைங்க தான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்களாம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு பணத்தை பற்றி தெரியாதாம்.
ம்.
அதனால அவங்க கள்ளங்கபடம் இல்லாம மகிழ்ச்சியா இருக்காங்களாம்.
ம்.
இந்த சின்னக்கா சாரதி இருக்காங்கல்ல, இவங்களோட பொண்ணு அங்க இருக்கால்ல, இவளை கூட்டிட்டு போய் இந்த திருவிழா கடையில ஒரு 4 ரவுண்டு சுத்திட்டு பாத்தியாமா மகிழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு மகிழ்ச்சியா வீட்டுக்கு வா அப்படின்னு கூட்டிட்டு வர சொல்லுங்க பாப்போம்.
ஆமா. ம். ம். சாயங்காலம் 4, அதான் சாயங்காலம் 4 மணில இருந்து 4:30 வரை அழுதுருக்கு பொம்மைக்கு. ம்.
அப்ப அந்த பிள்ளை அழுதுட்டு வருமா மகிழ்ச்சியா வருமா?
ம்.
நடுவர் அவர்களே, ஒண்ணும் இல்ல, 4 காரு, புல் டவுசரு, ரோட் ரோலரு, பொம்மை, இதெல்லாம் கொடுத்தாதான் அது மகிழ்ச்சியா வீட்டுக்கு போகும்.
அதுக்கு பிறகு 800 ரூபாய் தூக்கிட்டு போனா. ம். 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 ம்.
இதெல்லாம் வாங்குறதுக்கு பணம் வேணும் நடுவர் அவர்களே.
சின்ன குழந்தைங்களுக்கே பொம்மையை கொடுத்து தான் ஏமாத்த வேண்டியது இருக்கு.
சும்மா இது வந்து எல்லாத்துக்கும் குணம்தான் குணம்தான் வந்து இங்க ஃப்ராடா விட்டுட்டு இருக்க கூடாது.
ம். ம்.
எல்லா மகிழ்ச்சிக்கும் மூல காரணமா இருக்கிறது பணம் தான். அது நடுவருக்கு புரிஞ்ச பிறகுதான் லாஸ்ட்ல எங்களுக்கு தீர்ப்பு கொடுப்பாங்க.
ம். ம்.
அப்புறம் நம்ம பாசமிகு பெரிய அண்ணன் பீட்டர் சொன்னாங்க, ஹோட்டல்ல சாப்பிட்டதுக்கு யாரோ தெரியாதவங்க பணம் கொடுத்தாங்களாம்.
ம். ம். ம்.
நடுவர் அவர்களே, பெரிய உருட்டுலே உருட்டு அதுதான்.
அப்படியா?
நம்ம அண்ணன் தானே, நம்ம தம்பி தானே, நம்ம சித்தப்பா பெரியப்பா தானே.
ம். ஒரு மனுஷன் வாழ்க்கையில அவன் தன் வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வந்து சொன்னா.
நடுவர் அவர்களே, நானும் உண்மை சம்பவத்தை தான் சொல்றேன், கேளுங்க, கேட்டுட்டு பேசுங்க.
ம். சரி. ம்.
நல்ல பாசமான குணமான சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போய் நம்ம அண்ணன் தம்பி தானேன்னு சொல்லிட்டு கடனா கொஞ்சம் பணம் கேட்டு பாருங்க.
ம். ம். ம்.
எங்க அப்பா அம்மா வீட்டுல இல்லைன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போய் கதவை பூட்டிட்டு ஒளிஞ்சுப்பாங்க.
ம். ஆமா.
இது தெரியாம இங்க வந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
உண்மையா இல்லையா நடுவர் அவர்களே?
அது உண்மைதான்.
திருவிழா மின் விளக்குகள்லாம் எப்படி இருக்குது?
மின் விளக்குகள் தான் நம்ம அப்படியே 2 லட்சம்ல அது அப்படி மின்னலா செய்யுது.
நம்ம தேர் அலங்காரம் எப்படி இருக்கு?
ஏ அம்மா செம சூப்பர்.
ரொம்ப அழகா இருந்ததுல்ல?
ம்.
இதெல்லாம் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்குதுல்ல நடுவர் அவர்களே?
வேற பணம் 2 லட்சம்ல. ம்.
2 லட்சம் 2 லட்சம் கொடுத்தாதான் அந்த மகிழ்ச்சி வரும்.
ம்.
நீங்க எவ்வளவு பணம் கூட கூட கொடுக்குறீங்களோ அதுக்கேத்த அழகும் பிரகாசமும் கூடிக்கிட்டே போகும் நடுவர் அவர்களே.
ஆமா. ம். ஆமா. ம்.
புரியுதா புரியலையா?
உங்க அம்மா வெறும் குணத்தை மட்டும் வச்சிருக்கோம், கொஞ்சம் லைட்டு போடுங்கன்னா நாங்கள் சிம்னி லைட்டு மட்டும் எரிஞ்சிருக்கோம்.
சும்மா பேசுறது.
ம்.
சாத்தானும் கடவுளும் வாட்ஸ்அப்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்கன்னு சொல்ற மாதிரி இதை நம்ம நம்பணும்.
ம். ம்.
கேட்கிறவங்க கேனை நினைச்சிட்டு பேசுறது.
ம்.
அப்புறம் நம்ம சின்னக்கா சாரதி என்னன்னு சொன்னாங்க, பணத்தை வச்சு குடும்பம் நடத்த முடியாதான், குணத்தை வச்சுதான் மகிழ்ச்சியா குடும்பம் நடத்த முடியும்னு.
ம். ம். ஆமா.
நடுவர் அவர்களே, அவங்க கணவர் வந்து டெல்லியில இருக்காங்க.
ம்.
அவங்க அங்க இருந்துட்டு ஒரு மாசம் மட்டும் பணம் அனுப்ப முடியலம்மா, எனக்கு வந்து வேற செலவுகள் இருக்குது, அதனால நீ என்ன பண்ணு, இந்த மாசம் மட்டும் உன்னோட நல்ல குணத்தை வச்சு குடும்பத்தை சமாளிச்சுக்க, நான் அடுத்த மாசம் அனுப்பிடுறேன்னு சொல்லட்டும்.
ம்.
இவங்க அதை வச்சு அந்த குணத்தை வச்சு சமாளிச்சிருவாங்களா?
மறுநாளே பஸ்ஸை பிடிச்சி போயிருப்பா டெல்லிக்கு.
அதைத்தான் சொல்ல வர நடுவர் அவர்களே, இங்க இருந்து நேரா டெல்லிக்கு போய் டெல்லி அதிர அவர் சட்டையை பிடிச்சி எனக்கு அனுப்புறதை விட உனக்கு வேற என்ன செலவியான்னு கேட்பாங்க.
வேற
இங்க வந்து
சும்மா ஏதோ இந்த ஆட்கள் கொஞ்சம் அப்படி உறக்க செலவுல இருந்ததுனால இப்படி ஏதோ ஒரு பிட்டை போட்டு போயிடுறது.
அததான் அடுத்து அதுதான் நடுவர் அவர்களே, உங்களை உஷார்படுத்துறதுக்கு தான் எங்க டீம் போராடிக்கிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் நாங்களாம் உஷாரா தான் இருக்கோம். ம் ம்
அடுத்தது 5 கிலோ நகை, 1 கோடி ரொக்கம், இல்ல 10 லட்சம் ரொக்கம் வாங்கி கல்யாணம் பண்ணாங்களாம்.
ம்
அந்த பொண்ணு வந்து பியூட்டி பார்லர் போய் செலவு பண்ணுதான்.
தூங்கிட்டான். 10 மணி வரை தூங்கிச்சான். ராயல் ஃபேமிலியான். ஆ
பியூட்டி பார்லர் போய் செலவு பண்ணுதான். அப்புறம் 2 மாசத்துல டைவர்ஸ் வாங்கிட்டாங்களாம்.
ம் ம்
நடுவர் அவர்களே, அவ பியூட்டி பார்லர் போவதான் செய்வா.
போவ தானே செய்வா. ஏன்னா அவ 5 கிலோ கொடுத்துருக்கல ஃபர்ஸ்ட்லி.
அததான் சொல்றேன், அங்க முதலீடு பண்ணிட்டு தானே அவ வந்து செலவு பண்றா.
ம் வேற எல்லாம் கொடுத்துட்டு தானே போறா.
அவ
அவ வேற செலவு பண்ண தானே செய்வா, தூங்க தான் செய்வா. நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
அந்த நடுவர் அவர்களே, அந்த முதலீட்டு பணத்துல அவ போட்ட முதலீட்டு பணத்துல வர்ற வட்டியை தானே அவ செலவு பண்றா.
ம் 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 ம்
அவளுக்கு அந்த உரிமை இருக்குல்ல, இதுல என்ன தப்புன்றேன். அப்புறம் ஒரு விஷயம் சொன்னாங்க, பில்கேட்ஸ் வந்து நல்ல குணத்தோட போய் டீ குடிச்சதாலதான் அந்த டீ கடை அவ்வளவு பிரபலமாச்சுதான்.
ஆமா ஆமா. அந்த ஒத்தடி சந்தையில போய் அவர் அந்த சந்துக்குள்ள போய் டீ குடிச்சிருக்காரு. ம்
நடுவரையா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க.
ம்
கடினமாக உழைத்து விட்டு நல்ல வேர்வையோட ஒரு நல்ல குணமுள்ள விவசாயி ஒருத்தர் போய் அந்த டீ கடையில டீ குடிக்கட்டும்.
ம் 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 ம்
ஐயோ, நல்ல குணமுள்ள மனிதன், நல்ல ஒரு விவசாயி, அவன் வந்து இந்த டீ கடையில குடிச்சிருக்கான், நாமளும் போவோம் அப்படின்னு யாராவது ஒரு பையன் போவானா?
ம் ம் ஒரு பயம் போக மாட்டான் அந்த பக்கம். ம் ம்
அப்ப அந்த டீ கடை பிரபலமா இருக்குமா? பில்கேட்ஸ் போனதுனால பிரபலமாச்சுன்னா அவர்கிட்ட இருக்க பணம் நடுவர் அவர்களே.
பணம், World rich man, rich man.
பணம் பேசுது, பணம் தான் பேசுது.
ம் ம்
நடுவர் அவர்களே, பில்கேட்ஸ் பணக்காரர்னு தான் அது நடந்தது.
ம்
எப்படிதான் இந்த எதிரணிகர் எல்லாம் இப்படி புழுகுறாங்களோ ஒன்னும் புரியல.
ம்
நடுவர் அவர்களே, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்.
ம்
ஒரு பணக்காரன் கல்யாண வீட்டுல போய் நல்ல இலைய வலிச்சு கையை நக்கி சாப்பிட்டா அங்க இருக்கவங்க என்ன பேசுவாங்க தெரியுமா?
ம் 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 என்ன பேசுவாங்க?
எப்படி ரசிச்சு சாப்பிடுறாரு பாரியா, எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் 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 போட்டோ பிடிச்சி செல்ஃபிலாம் எடுத்து வச்சுக்கிடுவாங்க நக்கிற மாதிரி.
இதே ஒரு ஏழை, ஒரு முடியாத ஒரு ஏழை அங்க போய் அப்படி சாப்பிட்டா எப்படி பறந்து அளந்து கடந்து தின்னுதுக பாரு, சாப்பாட்டுக்கே வழி இல்லாததுக அப்படின்னு ஏளனம் பேசுபவர்கள் தான் இந்த மனிதர்கள்.
ம் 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 அதான்
எங்க நடுவர் அவர்களே குணம் குணம்னு பேசிட்டு இருக்கீங்க? பணம் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது.
அப்புறம் ஒரு விஷயம் சொல்றேன் நடுவர் அவர்களே, 4 பேர் நம்மள திரும்பி பார்க்கணும்னா ஒண்ணு நம்ம பைத்தியக்காரனா இருக்கணும், இல்லைன்னா பணக்காரனா இருக்கணும்.
அதான்.
பார்க்க மட்டும் இல்லாம மதிப்பும் மரியாதையும் தேவைன்னா கண்டிப்பா அவன் பணக்காரனா தான் இருக்கணும்.
பணம் தான் தேவை.
இதை யாராலையும் மறுக்க முடியாது. சும்மா இங்க வந்து குணம் குணம்னு சக்கரை பொங்கலுக்கும் கார சட்னிக்கும் பொருத்தம்னு பேசக்கூடாது நடுவர் அவர்களே.
ஆமா, காது குத்திட்டு அலையறாங்க. காது.
உழைத்து வரும் அப்பாவின் சட்டையில் உள்ள வியர்வையின் வாசம் சமையலறை மசாலா டப்பாவில் சேமித்து வைத்து நமக்காக எடுத்து தரும் அம்மாவின் பாசம், ஆசைகளை அடக்கி தன் வருமானத்துக்குள் செலவு செய்யும் மனைவியின் நேசம், தேவைக்கு மட்டுமே நம்மை தேடி வரும் உறவுகளின் வேஷம், இவை அனைத்தும் உணர்த்துவது பணத்தின் அவசியம் தானே நடுவர் அவர்களே. அப்புறம் ஒண்ணு சொல்றேன், பிறக்கும் போது பாசத்தோடையா பிறந்தீங்க?
அதானே.
காசு கொடுத்தாதான் மருத்துவமனையில இருந்து குழந்தைய அம்மா அப்பா கையில கொடுப்பான்.
வெளியிலேயே முதல்ல அப்படிதான் விடுவாங்க. காசு கொடுத்தா வெளியிலேயே விடுவோம்.
அப்புறம் எல்கேஜி போனா ஒரு அமௌண்ட், இப்படி வளர வளர எல்லாத்துக்கும் ஒரு அமௌண்ட் கொடுத்தாகணும். பிறப்பதில் தொடங்கி படிப்பதில் வளர்ந்து இல்லறத்தில் வாழ்ந்து கல்லறையில் படுக்கும் வரை பணம் தான் மேலோங்கி நிற்கிறது நடுவர் அவர்களே. பணம் இல்லைன்னா எதுவுமே இல்ல.
கரெக்ட்.
ஈஸியா சொல்லிட்டாங்க, கட்டையில போகும்போது என்ன காசா எடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றேன், அந்த கட்டையில போகும்போது உங்ககிட்ட இருந்த காசை பொறுத்து தான் மாலை மரியாதையோடு கூட்டமா எடுத்துட்டு போவாங்க. பணம் உங்ககிட்ட இல்லைன்னா பணத்தை தூக்க கூட ஆள் கம்மியா தான் இருக்கும் நடுவர் அவர்களே. பணம் இருக்கிறத பொறுத்து தான் கல்லறையில் படுக்க போகிற பெட்டியை கூட முடிவு பண்ணுவாங்க. அது சந்தனமான பெட்டியா இல்ல சாதாரண மரப்பெட்டியான்னு. இது உண்மையா இல்லையா நடுவர் அவர்களே?
அது உண்மைதான்.
நடுவர் அவர்களே, இன்னொரு விஷயம் கேளுங்க. 9,000 ரூபாய் கடன் வச்சிருக்கிற ஒரு விவசாயி அதை கட்ட முடியலன்னா தற்கொலை பண்ணிக்கிற சூழ்நிலை ஆகுது. ஆனா 900 கோடி கடன் வச்சிருக்கவன் அதை கட்ட முடியலன்னா அவனுக்கு தள்ளுபடி பண்ணி அவன் வெளிநாடெல்லாம் சுத்தி பார்த்து ஜாலியா ஊர் சுத்திட்டு இருக்கான் நடுவர் அவர்களே.
அப்போ ஏமாற்றுறவனுக்கு தான் காலமா?
இல்ல, பணக்காரனுக்கு தான் சலுகை அதிகம்னு சொல்ல வரேன்.
ஓ.
அப்புறம் ஒரு உண்மை சம்பவம் நடுவர் அவர்களே. சாத்தான்குளத்துல அருகில மீரான்குளம்னு ஒரு இடத்துல ஒரு கிணத்துல வந்து ஒரு கார் விபத்துக்குள்ளாகி ஒரு 5 பேர் இறந்தாங்க. மிகவும் வருந்தத்தக்க ஒரு விஷயம். ஆனா அந்த அவங்களெல்லாம் எடுத்துட்டாங்க வெளியில. ஆனா 2 நாளைக்கு பிறகு திருப்பி அந்த கிணத்துக்குள்ள வந்து தண்ணி எல்லாம் எடுத்துட்டு அதுக்குள்ள திரும்பவும் ஆள் இறங்கி தேடுனாங்க. என்ன தேடுனாங்கன்னா அவங்க கொண்டு வந்திருந்த பணப்பெட்டி, பணமும் நகையும் வெள்ளி பொருட்களும் வச்சிருந்தது அந்த கிணத்துக்கு அடியில இருக்குது, அதை எடுக்கணும்னு. அது தப்பு இல்ல நடுவர் அவர்களே. இறந்தவர்கள் இறந்தாலும் வாழ்பவர்களுக்கு பணம் தேவைதானே நடுவர் அவர்களே. அதனாலதானே அவங்க அதை தோண்டி திரும்ப எடுத்தாங்க.
ஆமா.
அது உண்மையா இல்லையா?
அது உண்மைதான்.
நடுவர் அவர்களே, மொத்தத்துல ஒண்ணு சொல்றேன். வாழ்க்கைனாலும் வாட்ஸ்அப்னாலும் எல்லாரும் பாக்குறது நம்மளோட ஸ்டேட்டஸ் தான். நம்ம ஸ்டேட்டஸ் நல்லா இருந்தா தூரத்து சொந்தக்காரனும் நெருங்கிய சொந்தம்னு சொல்லுவான் நம்மள.
ஆமா.
நம்ம ஸ்டேட்டஸ் நல்லா இல்லைன்னா நெருங்கிய சொந்தக்காரனும் தூரத்து சொந்தம்னு சொல்லிட்டு போயிடுவான்.
ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவாங்க.
இறுதியாக இவ்வாறு சொல்லி நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே. பணமில்லாத வாழ்க்கை முள்ளில்லாத கடிகாரம் போல. அது ஓடினாலும் பலனில்லை, நின்றாலும் பலனில்லை. இன்றைய காலகட்டத்தில் குணம் பெரிதாக இல்லை என்றாலும் மனித வாழ்க்கையில் பணமே மேலோங்கி நிற்கிறது என்பதை உணர்ந்து உறுதி செய்து உண்மையான கருத்தை உரக்கச் சொல்லி உணர்த்திய எங்கள் அணிக்கே தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுறவுகளுக்கும் நன்றி கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன்.
சபாஸ்.
நன்றி, வணக்கம்.
சூப்பர், சூப்பர்.